டிஎன்பிஎஸ்சிலேயோ அல்லது டிஆர்பிலேயோ அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா ஆசுகவி, வித்தார கவி, சித்திரக்கவி, மதுரைக்கவியை பற்றி கேட்குறாங்க. கவிகள் வந்து நான்கு வகையான கவிகள் இருக்குது. அதாவது பாடக்கூடிய முறை, பாடல்கள் அல்ல, பாடக்கூடிய முறை. பாடல்கள் அப்படின்னா அது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா அப்படின்னு இருக்குது. இது பாடக்கூடிய புலவர்கள் பாடக்கூடிய முறை. ஆனால் ஆசுகவின்னா என்னென்னு கேட்டால் உடனே பாடுவது. ஒரு தலைப்போ நிகழ்வோ கேட்ட அல்லது பார்த்த உடனே பாடுவது தான் ஆசுகவின்னு பேர். அது எடுத்துக்காட்டு காளமேக புலவர். எங்கே போனாலும் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை உடனே வெண்பாவில் பாடிடுவார். வித்தார கவின்னா என்னென்னா ஒரு கருத்தை பற்றி விரிவாக பல கோணங்களில் பாடுவது, அதாவது விஸ்தாரமாக பாடுவதுன்னு வச்சுங்க. இப்போ நம்பியக பொருள் பாடிய நாற்கவிராச நம்பியே அவருடைய பேரை பாருங்க, நாற்கவிராச நம்பி. இப்போ நான்கு கவியும் பாடக்கூடிய ஒரு நம்பி அவர்கள். இல்லை வித்தார கவியை பாடுவர் வல்லவன் சொல்லலாம். சித்திரக்கவி, இப்போ ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு வட்டமாக வச்சு பாடுறது, சதுரமாக வச்சு பாடுறது, வில்லு போல் பாடுறது, வில்லு போல் எழுத்தை வைக்கிறது, பாம்பு போல் எழுத்தை வச்சு பாடுறது, இப்படி எழுத்து வைத்து கோர்த்து பாடுவதுக்கு தான் சித்திரகவின்னு பேர். திருமங்கை ஆழ்வார் வந்து திருஎழுக்கூற்றிருக்கை என்ற அந்த நூல் வந்து சித்திரகவியில் தான் பாடியிருக்கிறார் என்பது நமக்கு தெரியணும். இது தற்காலத்தில் தான் வந்து இந்த படிமம், குறியீடு, உத்தி அப்படின்னு ஹைக்கூ கவிதையில் சொல்கிறாங்க இல்லையா. இப்போ வரிசையில் விழுந்தான் அப்படின்னா வரிசைங்கிறத வந்து வரிசையாக வச்சுருப்பாங்க இப்போது. அதே போல் அந்த காலத்தில் சித்திரகவி. மதுரகவி அப்படின்னா இனிய ஓசையை கொண்ட பாடல் பாடுவது. மதுரம்னாவே இனிய ஓசைன்னு அர்த்தம் இல்லையா, அது இனிமைன்னு அர்த்தம் இல்லையா. எனவே மதுரகவின்னா இனிய ஓசையை கொண்ட பாடல்களாக பாடுவது. நம்மாழ்வாருடைய சீடர் மதுரகவி ஆழ்வார். அந்த மதுரைக்கல்வி ஆழ்வாரே அவருடைய பெயரே மதுரகவிங்கிற பெயரை வைத்துக்கொண்டே அவர் மதுரகவியை பாடுவது வல்லவர் என்று தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.